இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து ஒரு பக்கம் ஈரான்லேயும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா லெபனான்லேருந்தும் பல தகவல் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம ஈரானுடைய செய்தியவே பார்த்துடலாம். ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்சமயமாக சமீப காலமாகவே ஒரு 15 நாளாகவே தொடர்ச்சியாக ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்காரு. நீங்கள் கண்டிப்பாக கையெழுத்து போட்டு கொடுத்துடணும், யுரேனியத்தை வந்து செறிவூட்டக்கூடாது, அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ஈரானுடைய கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுடைய அடக்குமுறைக்கெல்லாம் நாங்கள் வந்து இறங்கி போக முடியாது. இதுக்கு முன்னாடி போன தடவை ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ என்ன பண்ணாங்கன்னா அக்ரிமெண்ட்ல போய் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. பொதுவாகவே உலக நாடுகளுக்கே ஒரு சட்டம் இருக்கு, அணு ஆயுதத்தை வந்து யாரும் உற்பத்தி படுத்தக்கூடாது, அதாவது ஒரு பேரழிவுகளை கொடுக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படிங்கக்கூடிய லிஸ்ட்ல முதல்ல வந்து அணு ஆயுதம் வந்துடும். இவங்க இப்போ அமெரிக்கா சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அணு ஆயுதத்தில் ஆரம்பிச்சு நிறைய ட்ரோன்லாம் சொல்றாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு நீங்க வந்து ஆயுதம்னு வச்சுக்கணும்னா பெருசா எந்த ஒரு அழிவையும் ஏற்படுத்தாம பக்கத்தால மட்டுமே தாக்குதல் செய்யக்கூடிய இதை மட்டும் தான் வச்சுக்கணும், மிச்சம் எல்லாமே பேரழிவுகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு லிஸ்ட்டை போட்டுறாங்க அமெரிக்கா. அதனாலதான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த தடவை ஈரான் வந்து கொந்தளிச்சிட்டாங்க. போன தடவை கையெழுத்து போட்டப்பயே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ட்ரம்ப்புடைய ஆட்சி காலம் எப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கையெழுத்து போட்டு கொடுத்து வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க ஈரான் மேலே. கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா அவங்க வந்து அணு ஆயுதத்தை வந்து பயன்படுத்த மாட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது. அந்த சமயத்தில் எல்லா கையெழுத்தையும் வாங்கி போட்டு சமாதானம் சமாதானம்னு கையெழுத்து வாங்கிட்டு என்ன பண்ணுறது, அடிக்கிறது. எப்படி லெபனானில் அடிக்கிறாங்களோ அதே மாதிரி அமெரிக்கா போய் ஈரானை போய் அடிச்சுட்டு வந்துச்சு. அதில் தான் வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா வெறுத்து போய் இன்னி வந்து எங்களுக்கு ஒப்பந்தத்தை நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு முறிச்சு கொண்டாங்க. முறிச்சதுக்கு பிறகுதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷத்துல வந்து பார்க்கும்போது அணு ஆயுதத்துக்கான எல்லா வேலைப்பாடுகளும் அங்கே போயிட்டு இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து இவர்களுக்கு உளவு தகவல் என்ன கிடைக்குதுன்னா, தொடர்ச்சியாக வந்து அங்கே அணு ஆயுதம் ரெடியாக இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் தெரியறதுனால அணு ஆயுதத்தை வந்து கைவிடுங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நேற்று வந்து அனுப்பியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 தடவை அனுப்பிட்டாங்க, கிழிச்செல்லாம் வீசிட்டாங்க. கிழிச்சு வீசினதுக்கு பிறகு கூட வந்து மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க அமெரிக்கா இந்த தடவை ஸ்ட்ரிக்டாக எழுதிடலான்னு சொல்லிட்டு மிரட்டி அதட்டி உருட்டி என்னென்னமாலாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் வந்து பண்ணாங்க. அதுலேயும் வந்து இந்த தடவை வந்து ஓமன் மூலமாக வந்து கொடுத்துருக்காங்க அந்த கடிதத்தை. இப்படிதான் மாற்றி மாற்றி யாராவது பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட கொடுத்து கொண்டு போய் கொஞ்சம் ஈரான்கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுடுவாங்க. அப்படி இந்த தடவை கொடுக்கப்பட்ட கடிதத்தை பார்த்துட்டு இவங்க பதிலடியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருபோதும் கனவுல கூட நினச்சி பார்த்துறாதீங்க, எங்கள் கனவுல கூட நாங்கள் யோசிக்க மாட்டோம், நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் நாங்கள் கட்டுப்படுவோம்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் அறிவிச்சிட்டாங்க. அதோட சேர்ந்து நீங்கள் அடக்குமுறை பண்ணிலாம் எங்கள்கிட்ட சமாதானத்தை எதிர்பார்க்குறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, எங்களுடைய பாதுகாப்புக்கு தேவையானதை நாங்கள் பண்ணிப்போம். அதே போல் லெபனான்லேயும் சரி ஏமன்லையும் சரி, அவங்களுக்குன்னு தனியாக கொள்கை இருக்குது, அவங்களுக்குன்னு தேவையான சக்திகள் அவங்கள்ட்டே இருக்குது, அவங்களுக்கு நாங்கள் தான் உதவி செய்யணும்னு கிடையாது அப்படிங்கிறதை சொல்கிறாங்க. மறைமுகமாக இவங்க தான் உதவி செய்கிறாங்க, இருந்தாலும் பகிரங்கமாக ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லையே. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களே எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க ஆயுதங்களெல்லாம். அப்படி இருக்கும்போது உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஏன் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் கேட்டுட்டு, எங்களுக்கான பாதுகாப்புக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணமோ அதை பண்ணி வச்சுப்போம், அணு ஆயுதம் விஷயத்துல வந்து நீங்கள் இனிமேல் எங்களுடைய விஷயத்துல தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லிட்டாங்க. நினச்சதை பண்ணிக்கோங்க, ஆனால் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, கையெழுத்து மட்டும் கேட்காதீங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. நீங்களாச்சு உங்கள் லெட்டர் ஆச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி அமுச்சு விட்டாங்க. இப்போ அமுச்சு விட்டதுக்கு பிறகு அமெரிக்காவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்னைக்கு ஃபுல்லாக ஃப்ளாஷ் நியூஸ் என்னன்னா, ஈரானில் அணு ஆயுதம் தயாராயிருச்சு, அதனால வந்து அவங்க எல்லாம் முடிச்சிட்டாங்க, அடுத்து அட்டாக் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய நியூஸ்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நியூஸ்ல வந்து செய்திகளை வந்து பரப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேவைப்பட்டா போய் தாக்கிட்டு வந்துடுவாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம் தாக்கணுன்றுவாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்னைக்கு ஃபுல்லாக வந்து அணு ஆயுதத்தை பற்றியே சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த சமீபமாக இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஒரு 4-5 நாட்களுக்குள்ள வந்து பார்த்தா ஈரானுடைய அணு ஆலயம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பெரிய பூகம்பங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு, வெடிப்பு சத்தங்கள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. பொதுவாகவே அந்த ஏரியா எப்படிப்பட்ட ஏரியானா, நார்மலாகவே நிலநடுக்கம் வரக்கூடிய ஏரியா தான் அது. வந்து அந்த இடத்துல இப்போ வந்து அணு ஆயுத டெஸ்ட் பண்ணாதான் வரும்னு கிடையாது. அணு ஆயுத டெஸ்ட்டே பண்ணாட்டினாலும் கூட அந்த இடம் வந்து நிலநடுக்கம் வரக்கூடிய இடம் தான். அங்கிருந்து வந்து பக்கத்தால் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கூட வந்து அந்த ஒரு அதிர்வு தெரியுமாமா. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அந்த மாதிரி அதிர்வு தெரிஞ்சிருக்கு. அதனால அணு ஆயுத டெஸ்ட் தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, சந்தேகப்படுறாங்க. அதனால தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, அமெரிக்கா வேற அவங்க வந்து ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணிட்டாங்க, எந்நேரம் வேணா வந்து ஈரான் வந்து போருக்கு இறங்கிடுவாங்க, அணு ஆயுதத்துக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கிற மாதிரிலாம் செய்திகள் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அப்பப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஈரானும் வந்து அணு ஆயுத டெஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அது இல்லாமல் அந்த இடம் வந்து பொதுவாகவே நிலநடுக்கம் வரக்கூடிய இடமா தான் இருக்குது. அப்படி டெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, வெடிப்பு சத்தங்கள்லாம் கேட்டுட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே அணு ஆயுதம் தான் வந்து டெஸ்ட் பண்ணணும்னு கிடையாது. இப்போ வந்து பார்த்தா அமெரிக்கா வந்து தயாராகிட்டு இருக்கிறனால ஈரான் என்ன பண்ணுறாங்கன்னா, போர் பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. ஈரான், ஈராக், லெபனான், சிரியா 4 பேரும் சேர்ந்து போர் பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தா ரஷ்யா, சைனா, ஈரான் வந்து போர் பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி போர் பயிற்சியில ஈடுபடுறாங்க அப்படின்றாலும் அதே மாதிரி வான் தடுப்பு சாதனங்களே கொண்டு வந்து என்ன பண்றாங்கன்னா, ஈரான்ல சுத்தி வச்சிடுறாங்க. எங்கெல்லாம் அணு ஆயுதம் இருக்கோ அங்க தலைநகர்ல, ஏன்னா தலைநகரை தான் வந்து இஸ்ரேல் குறி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு எப்படி வந்து லெபனான்ல பெய்ரூட்டை குறி வச்சாங்களோ அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஈரான்ல வந்து தலைநகரத்தை குறி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே சுத்திலாம் வந்து என்ன பண்றாங்க, வான் தடுப்பு சாதனங்கள்லாம் வந்து அமைத்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து பதிலுக்கு அடிக்கக்கூடிய ஏவுகணையெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அங்கிருந்து அப்பப்ப இந்த மாதிரியான சத்தங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த சத்தத்தை வச்சுட்டு அந்த தகவலை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான் வந்து அணு ஆயுத டெஸ்ட் தான் பண்ணியிருக்குது, அதனால தான் வந்து பூகம்பம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அவங்க பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறத அவங்க வந்து ரிவீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த இடம் பொதுவாகவே பூகம்பம் வரக்கூடிய இடமா தான் இருக்குது. அந்த இடத்துல தான் ஆயுதங்களை எல்லாம் வந்து சோதனைப்படுத்துறதுனால கண்டிப்பாக வந்து வெடிப்பு சத்தம் கேட்டிருக்கும், நிலநடுக்கமும் வந்திருக்கும். இந்த அளவுக்கு வந்து ஈரான் எதிர்த்து நிற்கிறாங்கன்னா, அமெரிக்காவை எதிர்த்து லெட்டரெல்லாம் கிழிச்சு போடுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களும் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ரெடி ஆயிட்டாங்க, கரெக்டாக தான் இருந்துட்டு இருக்காங்க அவங்களுடைய பாதையிலன்னு அர்த்தம். அதனால தான் வந்து தைரியமாக சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அவர்களிடத்துல அணு ஆயுதம் இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் ஆய்வாளர்கள் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் ஈரான்ல இப்படி நடந்துட்டு இருக்கு, அப்படி மறுபக்கம் லெபனான்ல என்னதான் நடந்திருக்குன்னு போய் பார்த்தோம்னா, லெபனான்ல இன்னைக்கு இஸ்ரேல் வந்து மறுபடியும் பல தாக்குதல்களை முன்னெடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 2 தாக்குதல் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு என்ன சொல்லிட்டாங்க, அங்கிருந்து தான் எங்களுக்கு தாக்குதல் வந்துச்சு, அதனால தான் நாங்கள் அடித்தோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லிருச்சு. சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, லெபனானுடைய நவாப் அவர்கள் பிரசிடென்ட்டாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து கொஞ்சம் கொந்தளிச்சு என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்கெல்லாம் சொல்லிட்டோம் ஹிஸ்புல்லாட்ட, இதெல்லாம் ரொம்ப அநியாயம், நீங்கள் எங்கள் மேலே வந்து தேவையில்லாத பொய்ப்பழியை தான் போடுறீங்க, நாங்கள் ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய போராளிகள்கிட்ட சொல்லிட்டோம், அவங்க வந்து சொல்லிட்டாங்க நாங்கள் வந்து தாக்குதல் பண்ண மாட்டோம், உங்களுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம், கவர்மெண்ட் சொல்கிற வரை இனிமேல் அடிக்க மாட்டோம்ட்டாங்க. அதனால் நாங்களும் அவங்களும் பேசி வச்சிட்டோம், இந்த தடவை அவங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, போன தடவை அவங்க மேலே தான் பழிய போட்டீங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணப்ப அவங்க சொல்லிட்டாங்க, 4 மாதமாச்சு போர் நின்று, இந்த 4 மாதத்துல நாங்கள் ஒரு தாக்குதல் கூட பண்ணல, ஆனால் இஸ்ரேல் தான் தொடர்ச்சியாக தாக்குதல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கவர்மெண்ட்டுக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்போ வந்து இவங்க வந்து தாக்குதல் பண்ணலை அப்படிங்கறனால இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க தாக்குதல் பண்ணல, நாங்கள் கேரண்டியாக சொல்கிறோம், நீங்கள் பொய்யான காரணத்தை சொல்லி தாக்காதீங்க, அப்படி இல்லாட்டினா இங்கே வந்து 7-8 குழுக்கள் இருக்காங்க, முக்கியமான அந்த ஒரு குழு வந்து பண்ணல அப்படிங்கிறதுக்கு நாங்கள் கேரண்டி தர முடியும், அவங்களுக்கும் உங்களுக்கும் தானே போரே நடந்துச்சு அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கு, அதை தான் சொல்கிறாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கு தான் போர் நடந்துச்சு, அவங்கள காரணம் பண்ணி தானே நீங்கள் என்ன பண்ணுறீங்க தாக்குறீங்க, அவங்க இந்த தாக்குதலை பண்ணலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லெபனானுடைய கவர்மெண்ட்டே ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு உலக நாடுகள் வந்து தலையிடுங்க, இப்படி இஸ்ரேல் வந்து தாண்டோணித்தனமாக வந்து அத்துமீறின காரியத்தில் ஈடுபட்டு இருக்காங்க, லெபனான்ல இன்னைக்கு அந்த தாக்கப்பட்ட இடத்துல பொதுமக்கள் இறந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் அவருக்கு வந்து என்னன்னா அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவிக்கணும்னா அவருக்கு ரொம்ப இஷ்டம், வந்துருவாரு. அமெரிக்காவையோ இல்லை இஸ்ரேலையோ ஏதாவது சொல்லணும்னா வந்து என்ன பண்ணுவார், அப்பப்போ வந்து பேசுவார். அதே நேரத்தில் பெருசாக காரியத்தில் ஏதாவது சாதிப்பாருன்னா காரியத்தில் எதுவும் சாதிக்க மாட்டார், வாய் வார்த்தைகளில் பேசுவார். லெபனானுக்கு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சப்போர்ட் பண்ணி இஸ்ரேல் இப்படி நீங்கள் பண்ணது தப்பு, நீங்கள் அந்த இடத்துல இருந்து தாக்குதல் வருது அப்படின்னு சொல்றீங்க, ஆயுத குடோன் இருக்குன்னு சொல்றீங்களா, ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை நிரூபிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா மேக்ரோன் அவர்கள் கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து இப்போ அமெரிக்கா மேலே ஒரு காண்டு இருக்கிறனால இஸ்ரேல் விஷயத்துலையும் அமெரிக்கா விஷயத்துலையுமே நிறைய வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் அதை காட்டுங்க, அதை காமிச்சா மட்டும்தான், ப்ரூஃப் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சொன்னதை நாங்கள் நம்ப முடியும், சீஸ்ஃபயர் இருக்கக்கூடிய இடத்துல போய் இப்படி போய் ஒரு தாக்குதல் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இதை சொன்னதுக்கு பிறகு மறுபடியும் தாக்குதல் பண்ணிருக்கு இஸ்ரேல். ஒரு தடவை ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, தாக்குதல் வந்துச்சுன்னு சொல்லி 2 தடவை தாக்குதல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எல்லா அறிக்கையும் கொடுத்ததுக்கு பிறகு மறுபடியும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்த அனௌன்ஸ் பண்ணி அந்த இடத்த வந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்க. 20 நிமிஷத்துக்குள்ள, அதுவும் எவ்வளோ வந்து பாருங்க, 20 நிமிஷத்துக்குள்ள ஒரு ஏரியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற முடியுமா? ஒன்றுமே எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து வெளியே ஓடினா கூட வந்து 20 நிமிஷத்துல அந்த ஏரியா விட்டு வெளியே போக முடியுமான்னு தெரியாது. அப்படி பார்க்கும்போது 20 நிமிஷத்துக்குள்ள வெளியேற சொன்னனால அவசர அவசரமாக அங்கே இருக்கக்கூடிய லெபனான் கவர்மெண்ட் வந்து அந்த பொதுமக்களெல்லாம் வெளியேற்றுறாங்க. வெளியேற்றுனதுக்கப்புறம் தாக்குதல் நடத்தப்படுது. பெரும் நஷ்டத்தை வந்து லெபனான் வந்து இப்போது இஸ்ரேல் மூலமாக சந்திச்சுட்டு இருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வந்து சாஃப்டாக சொல்கிறாங்க இஸ்ரேல்கிட்ட, தயவு செஞ்சு நீங்கள் காசால கூட பண்ணுங்க, லெபனான்லேயும் சிரியாலையும் எதுவும் பண்ணாதீங்க, பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா கேட்டிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கேட்டாங்கன்னு கேட்டால் ஸ்ட்ரிக்டாலாம் கேட்கல, சும்மா சொல்கிற மாதிரி சொல்லிட்டு நான் சும்மா சொல்கிறேன், நீங்கள் நம்பிடாதீங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா பேசி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து ஒரு பக்கம் ஈரான்லேயும் இன்னொரு பக்கம் வந்து லெபனான்லேயும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்குது. நம்ம இன்னும் சில தகவல்களோடு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.